அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும். இன்றைய திருக்குறள் அதிகார தொகுப்பாக வருகிறது. அதிகாரம் நான் உடைமை. இதில் 10 குறட்பாக்களில் வெட்கக்கேடு என்றால் என்ன, அந்த செயல்களை ஏன் செய்யாமல் இருக்க வேண்டும், செய்தால் என்ன நிகழும் அப்படிங்கிறத பற்றி மனித குலத்திற்கு ஐயன் 10 குறட்பாக்களில் எச்சரிக்கை விடுத்துள்ளார், அறிவுரை சொல்லியுள்ளார். அந்த குறட்பாக்கள் என்ன, அதனுடைய பொருள் என்ன, அவற்றிற்கான என்னுடைய துடிப்பா என்ன, அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம். முதல் குறள், கருமத்தால் நாணுதல் நாணு திருணுதல் நல்லவர் நாணு பிற. செய்யும் செயல் கேவலமான செயலாக இருக்குதா, வெட்கக்கேடான செயலாக இருக்குதா என்று பார்த்து அப்படி செய்யாமல் வெட்கப்பட்டு இருப்பதுதான் வெட்கப்படுதல். ஆனால் அழகிய நெற்றியை உடைய நல்ல குடும்ப பெண்மணிகள் வெட்கப்படுதல் என்பது வேறு. இங்கே இந்த ஷேம் ஷைனஸ் ரெண்டுக்கும் உள்ள வேறுபாட்டை ஐயன் சொல்கிறார். அந்த ஷேம்ஃபுல் ஆக்ட் செய்கிறதுக்கு நம்ம வந்து வெட்கப்படணும், ஆனால் குலப்பெண்டிர் ஷைனஸ் கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். இதற்கான என்னுடைய துழிப்பா, தீச்செயல்கள் செய்யும் போது தேவை வெட்கம், வேறானது நற்பெண்டிர் வெட்கம். அடுத்த குறள், ஊன் உடை எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல நாணுடைமை மாந்தர் சிறப்பு. உண்ணும் உணவு, உடுக்கும் உடை, இது எல்லாமே மனித உயிர்களுக்கு வேறு வேறாக இருப்பதில்லை. அவர்களுடைய இடத்தை பொறுத்து, பண்பாட்டை பொறுத்து, நாட்டை பொறுத்து அது மாறும். உண்ணும் உணவும் மாறும். சிலர் சைவ உணவு உண்ணுவார்கள், சிலர் அசைவ உணவு உண்ணுவார்கள். உடுக்கும் உடையும் மாறும். சிலர் பட்டாடை உடுத்துவார்கள், சிலர் பருத்தி ஆடை உடுத்துவார்கள், சிலர் தோலாடை கூட உடுத்துவார்கள். இது எல்லாம் வேறல்ல. ஆனால் என்ன வேறுபடுவது மனிதருக்கு? சிறந்த மனிதர் என்றால் அவனுக்கு வெட்கம் இருக்க வேண்டும், நாணம் இருக்க வேண்டும், தீய செயல்கள் செய்வதற்காக வெட்கப்பட்டு செய்யாமல் இருக்க வேண்டும். அவன்தான் சிறந்த மனிதன் அப்படின்னு ஐயன் சொல்றாரு. இதற்கு என்னுடைய துடிப்பா, எல்லா மனிதருக்கு பொது உணவு உடை மக்கட்பேறு, சிறப்பு மனிதருக்கு வெட்கப்பாடு. அடுத்த குறள், ஊனை குறித்த உயிரெல்லாம் நான் என்னும் நன்மை குறித்தது சால்பு. உடம்பை பொறுத்துத்தான் உயிர் என்பது இயங்க முடியும், தனியாக உயிர் இயங்காது, அதுக்கு உடம்பு தேவை. அதுபோல நான் என்ற வெட்கம் என்ற ஒரு நல்ல விஷயத்தை குறித்ததுதான் சான்றாண்மை என்ற பெரிய மனிதத்தனம் அப்படின்னு ஐயன் சொல்றார். இதற்கு என்னுடைய பொருள், உடம்பில்தான் உயிர், முன் மாதிரி பெரிய மனிதர் வாழ்வது வெட்கத்தான். அடுத்த குறள், அணி அன்றோ நான் உடைமை சான்றோர்க்கு அகுதின்றேல் பிணி அன்றோ பீடு நடை. பெரியவர்கள் என்றால் பீடு நடை போட்டு நடப்பார்கள், தலையை நிமிர்த்தி கொண்டு கம்பீரமாக ராஜநடை போட்டு நடப்பார்கள். இது நாணுடைமை என்ற ஒரு அணிகலன் இல்லாத பெரியவர்களுக்கு இது ஒரு நோய். அதாவது தீய செயல்கள் செய்வதற்காக வெட்கப்படுதல் என்ற ஒரு ஆபரணம் என்ற ஒரு நகை இல்லாத பெரிய மனிதர்கள் இப்படி பீடு நடை போட்டு நடந்தால் அது அவர்களுக்கு ஒரு துன்பத்தை தரும் அப்படின்னு ஐயன் சொல்றார். பெரியார்க்கு நகை வெட்கம், அகதில்லா பெருமை நடை துன்பம். இது என்னுடைய துழிப்பா. பிறர் வழியும் தம்பழியும் நாணுவார் நாணுக்கு உறைவது என்னும் உலகு. அடுத்த குறள். பிறருக்கு நிகழக்கூடிய அவமானத்தையும் தனக்கு நிகழக்கூடிய அவமானத்தையும் வெட்கக்கேடு என்று எண்ணி அதை செய்யாமல் இருக்கிறார் அல்லவா, இவர்களிடம்தான் வெட்கம் என்பது குடியிருக்கிறது, இவர்களிடத்தில்தான் வெட்கம் என்பது குடியிருக்கிறது, குடியிருந்த கோயிலாக இவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு ஐயன் சொல்றார். இதற்கு என்னுடைய துழிப்பா, பிறருக்கும் தனக்கும் நிகழும் அவமானம் வெட்கக்கேடென்பவர் வெட்கத்தின் வீடு. அடுத்த குறள். நான் வேழி கொள்ளாது மன்னோ வியன்ஞாலம் பேணலர் மேல் ஆயவர். நான் என்ற ஒரு அரணை, வெட்கம் என்ற ஒரு வேலியை போட்டு கொண்டவர்களுக்கு இந்த மிகப்பெரிந்த உலகம் பேணுபவர்கள் ஆவார்கள். அப்படி ஒரு வேளை அவர்கள் போட்டுக்கொள்ளவில்லை என்றால், அந்த பெரிய மனிதர்கள் நான் என்ற வெட்கம் என்ற அரணை வேலியை போட்டுக்கொள்ளாதிருந்தால் இந்த பெரிய உலகம் அவர்களுக்கு பேணுதல் தராது. அப்படி நான் இருந்தால், வெட்கம் இருந்தால் அதுதான் பேணுதல் தரும் அப்படிங்கிறது என்னுடைய பொருள். நாண வேலி இன்றி இல்லை பெரியார்க்கு பேருலகில் வாழும் வழி. இது என்னுடைய துடிப்பா. அடுத்த குறள். நாணால் உயிரை துறப்பர் உயிர் பொருட்டால் நான் துறவார் நான் ஆள்பவர். வெட்கத்தை ஆள்பவர்கள் என்று சொல்லக்கூடிய பெரிய மனிதர்கள் வெட்கத்திற்காக தன்னுடைய உயிரையும் வெட்கக்கேடான செயல் செய்ய வேண்டி வந்தால் தன்னுடைய உயிரையும் அவர்கள் போக்கிக் கொள்வார்கள் அல்லது உயிர் நீப்பர். ஆனால் உயிர் வாழ்வதற்காக வெட்கக்கேடான செயல்களை ஒருபோதும் செய்ய மாட்டார்கள் என்பது பொருள். வெட்கமின்றி உயிர் வாழாது உயிரை விட்டு வெட்கத்துடன் வாழ்வார்கள் பெரியவர்கள் என்னுடைய துழிப்பா. பிறநாணத்தக்கது தான் நாணானாயின் அறம் நாணத்தக்கது உடைத்து. அடுத்த குறள். பிறர் வெட்கப்படக்கூடிய இழி செயல்களை கண்டு விட்டுவிட வேண்டும். அப்படி விடாமல் பிடித்து கொண்டு அந்த இழி செயல்களை, வெட்கக்கேடான செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் அறக்கடவுள் வெட்கப்பட்டு அவனை விட்டு ஓடிவிடும். என்னுடைய துழிப்பா, பிறர் வெட்கப்படும் இழிச்செயலை விட்டுவிடு, அல்லால் அறக்கடவுள் வெட்கப்படும். அடுத்த குறள். குலம் சுடும் கொள்கை பிழப்பின் நலம் சுடும் நாணின்மை நின்ற கடை. நீ உன்னுடைய கொள்கையிலிருந்து பிறழ்ந்து நடந்தால் உன்னுடைய குலம் உனக்கு சுட்டி காட்டும், உன்னை குத்தி காட்டும். அதுபோல் நீ வெட்கப்படாமல் வாழ்ந்தால் உன்னுடைய நலம் கெட்டுப்போகும் என்பது இந்த குறளுடைய பொருள். கொள்கையில் குறைந்தால் குடும்பம் கேட்கும், வெட்கமில்லை என்றால் நன்மைகள் நீங்கும். இது என்னுடைய துழிப்பா. நான் அகத்தில்லார் இயக்கம் மறப்பாவை நாணால் உயிர் மருட்டி அற்று.
வெட்கத்தை மனதில் வைத்துக்கொண்டு நடக்காதவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்றால், இந்த பொம்மலாட்டம் நடக்கும் பொழுது மரப்பாவையை நூலினால் கட்டி திரைச்சீலைக்கு பின்னால் இருந்து ஆட்டிக்கொண்டிருப்பார்கள் அல்லவா, அது உயிர் உள்ளதை போன்று ஒரு மயக்கத்தை பார்ப்பவர்களுக்கு தரும். அதுபோல்தான் இந்த வெட்கம் மனதில் இல்லாமல் செய்பவர்களுடைய செயல்பாடும் என்று ஐயனதுக்கு பொருள் சொல்றார். இதனுடைய துளிப்பா, எனக்கு நான் எழுதிய துளிப்பா, மனத்தில் வெட்கமில்லாதோர் செயலாக்கம் நூல் கட்டி ஆடும் பொம்மலாட்டம். இந்த 10 குரட்பாக்களுக்கும் நான் ஒவ்வொரு நாளும் பதிவிடும் பொழுது என்னுடைய இனிய நண்பர்கள் பலரும் பின்னூட்டம் அளிக்கிறீர்கள். அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. குறிப்பாக அக்கா இன்சுவை, தமிழ் நெஞ்சர் அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி, எதிர்த்த வீட்டுக்காரர் இனிய நண்பர் நடராஜன், கொங்கு நாடு கலையறிவியல் கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவர் முனைவர் தெய்வமணி மற்றும் கோவையிலிருந்து விஸ்வநாதன் போன்ற பலரும் இதற்கு பின்னூட்டம் அளிக்கிறீர்கள். என்னுடைய அன்பிற்கிரிய பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா ஐயா அவர்களும் கவிஞர் மோகனசுந்தரம் ஐயா அவர்களும் தொடர்ந்து அதற்கு பின்னூட்டம் அளித்துக் கொண்டே இருக்கிறார்கள். தங்களுடைய அன்பு குறியீடின் மூலமாகவும் வாழ்த்துக்களின் மூலமாகவும் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா வழியக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.